இந்த முறை IPL மெகா ஏலத்துக்கு பிசிசிஐ திரும்ப RTM முறையை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதில் ஒரு செம்ம ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. சரி, RTM முறை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு IPL team தான் கலட்டி விட்ட ஒரு பிளேயரை திரும்ப இந்த முறை ஏலத்துக்கு போய் போன முறை என்ன விலைக்கு வாங்கியிருந்தாங்களே அதே விலைக்கு வாங்குறதுக்கு பேர் தான் RTM முறை. இப்போ இதில் தான் பிசிசிஐ ஒரு செம்ம ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. சரி, அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னு நாம பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு டீமுக்கும் பிசிசிஐ 6 RTM கொடுத்துருக்காங்க. ஒரு டீம் 6 பிளேயரை தக்க வச்சுட்டா அந்த 6 RTM எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ உதாரணமாக சிஎஸ்கே 5 பேரை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இதனால் இப்போ அவங்களுக்கு ஒரு RTM மீதி இருக்கு. சரி, இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். மும்பை கொல்கத்தாவுக்கு ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் தேவையா இருக்கு. இப்போ ஏலத்தில் சிஎஸ்கே கலட்டி விட்ட wicket keeping opening batsman Devon Conway வராரு. அவருக்காக மும்பை கொல்கத்தா போட்டி போட மும்பை அவரை 9 கோடிக்கு வாங்குது. இப்போ தான் கையில் இருக்க ஒரே ஒரு RTM use பண்ணி சிஎஸ்கே டெவன் கான்வேவை வாங்க ஏலத்துக்குள்ள வருது. ஆனால் அவங்களால முன்ன மாதிரி அவரை தான் வாங்கின விலைக்கே வாங்க முடியாது. அப்புறம் மும்பை இப்போ வாங்கியிருக்க 9 கோடிக்கும் வாங்க முடியாது. இந்த நேரத்தில் ஏலத்தை நடத்தக்கூடியவர் உள்ள வந்து மும்பையிடம் டெவன் கான்வேவுக்கு இன்னும் எவ்வளோ பணம் தரீங்க அப்படின்னு கேட்பாரு. இப்போ மும்பை இந்தியன்ஸ் டெவன் கான்வேவுக்கு 12 கோடி கொடுக்கறதா சொன்னா அதே 12 கோடி ரூபாயை சிஎஸ்கே கொடுத்தாதான் அவரை வாங்க முடியும். இல்லைனா டெவன் கான்வே மும்பைக்கு போயிடுவாரு. இதுதான் பிசிசிஐ இந்த முறை RTMல கொண்டு வந்திருக்க முக்கியமான மாற்றம். இதனால பிளேயர்ஸ்க்கு கிடைக்க வேண்டிய சரியான பைசா திரும்ப கிடைக்குது. அதே சமயத்தில் RTM use பண்ணி டீம்ஸ் ஈஸியாக பிளேயர்ஸை மீண்டும் போய் வாங்குறது தடுக்கப்பட்டிருக்கு. இதை ரொம்ப நாளாக ரவிச்சந்திரன் அஸ்வின் சொல்லிக்கிட்டே வந்தாரு. இப்போ அவரோட ரெக்வெஸ்ட்டை பிசிசிஐ கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.